வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆட்டு ஈரலுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சிலர் இறைச்சியை அதிக அளவில் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி, மீன் போன்ற அசைவ உணவுகளில் பல வகையான சத்துக்கள் இருக்குது. அதிலும் ஆட்டு இறைச்சியினுடைய ஒவ்வொரு பாகங்களுமே பல வகையான சத்துக்களை கொண்டிருக்கு. அதுபோல் ஆட்டு ஈரலில் எண்ணற்ற பயன்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. ஸோ ஆட்டு ஈரலுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது போன்ற இறைச்சிகளில் இருக்கக்கூடிய கல்லீரலில் புரத சத்துக்கள் அதிகமாக இருக்குது. Vitamin A, vitamin B2, vitamin B12 மற்றும் பாஸ்பரஸ், தாமிரம், செலினியம், இரும்பு சத்துக்கள் போன்ற தாதுக்களின் ஊட்டச்சத்துக்கள் அதிகமான அளவில் நிறைந்திருக்கு. ஸோ நாம் இந்த பதிவில் ஆட்டு ஈரலுடைய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க ஆட்டு ஈரலை உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கும் பொழுது ரத்த சோகை குணமாகும். உடல்ல ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றலை ஆட்டு ஈரல்கள் கொண்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து மற்றும் ஃபோலிக் அமிலம் போன்ற சத்துக்கள் உடல்ல புதிய ரத்த சிகப்பணுக்களை உற்பத்தி செய்யுது. அதாவது ரெட் பிளட் செல்ஸோட எண்ணிக்கையை இன்க்ரீஸ் பண்ணும்போது அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை போன்ற பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு குணம் அடைஞ்சிரும், வராமலும் தடுக்கப்படும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹீமோகுளோபினோட எண்ணிக்கை வந்து ரெட் பிளட் செல்ஸோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகும்போது அதுவும் அதிகரிக்க ஆரம்பிக்கிறதால ரத்த சோகையை நீங்க குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். உடலுக்கு வலு சேர்க்கிறது ஆட்டு ஈரல். உடலை உங்களுக்கு ஆட்டு ஈரல் நீங்க சாப்பிடும்போது வலிமையாக ஆரம்பிக்கும், வலிமையாக்கிக்கலாம் நீங்க உங்களுடைய உடலை. உடலுக்கு தேவையான சத்துக்களை வந்து ஆட்டு ஈரல் கொடுக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதால உடலை வலிமையாக வைக்குது, தசைகளை வலிமையாக வைக்குது, எலும்புகளுக்கு வலிமையை வந்து உங்களுக்கு தருது. ஸோ ஒட்டுமொத்தமாக உங்களுடைய உடலை வந்து வலு சேர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் ஆட்டு ஈரலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. உடல் எடை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கப்படுகிறது நீங்கள் ஆட்டு ஈரலை எடுத்துக்கும் பொழுது. எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் உடல் எடை ஏறலை அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த ஆட்டு ஈரலை வாரம் 2 முறை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உடலுக்கு தேவையான சத்துக்கள்லாம் கிடைத்து இளைச்சி போயிருக்கக்கூடிய உடல் எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இளைச்சி போனவங்கெல்லாம் கூட இந்த ஆட்டு ஈரலை சாப்பிடுவதால அவங்களுடைய இளைத்து போன உடல் வந்து மீண்டும் தேற ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடையை நீங்கள் அதிகரிச்சுக்கிறதுக்கு ஆட்டு ஈரலை எடுத்துக்கோங்க. உடல் சோர்வை ஆட்டு ஈரல் போக்குகிறது. உடம்பில் ஏற்படக்கூடிய உடல் சோர்வை ஆட்டு ஈரல் போக்குகிறது. ஆட்டு ஈரல் இருக்கக்கூடிய சத்துக்கள் மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் சோர்வு போக்குது. இதன் மூலமாக உடலுக்கு நல்ல ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாள் முழுவதும் நீங்கள் எப்போதுமே சுறுசுறுப்பாக எனர்ஜியாக வந்து செயல்பட ஆரம்பிக்குமே, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருப்பீங்க. அதுக்கு நீங்கள் ஆட்டு ஈரலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியதாக ஆட்டு ஈரல் இருக்கு. ஆட்டு ஈரல் சாப்பிடுவதால் இம்யூன் பவர், நம்மளுடைய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கப்படுது. அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுபவர்கள்லாம் இந்த ஆட்டு ஈரலை சாப்பிட்டு வரும்போது இதில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஸோ இதனால் நீங்கள் உங்களுடைய இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதன் மூலமாக பலவிதமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன நோய்களையும் நீங்கள் குணப்படுத்திக்கலாம். பலவிதமாக சீசன் அட்டாக் ஆகக்கூடிய நோய்களையும் நீங்கள் வராமல் தடுத்துக்கலாம். ஸோ ஆட்டு ஈரலை சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான நோய்களை குணப்படுத்திக்கோங்க. புதிய புதிய நோய்களையும் வராமல் தடுத்துக்கோங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.